அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற சைட்டு பார்த்திங்கன்னா பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் நம்ம லான்ச் பண்ண சைட்டு தாங்க இது. எதுக்கு பொன்னேரியில் இடம் வாங்கினோம்னா, இப்போ சவுத் சைடாக மாறப்போகுதுங்க. சவுத் சைடில் எப்படி ஒரு வளர்ச்சி இருந்ததோ அதே மாதிரி இந்த சைட்லேயே வரப்போகுது. அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இங்கேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழவேற்காடு பீச்சு, அதானி போர்ட்டு வர்றதுனால அது வந்து பெரிய டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. காட்டுப்பள்ளி டு மகாபலிபுரம் வரைக்கும் அந்த ரோடு டெவலப் பண்ணுறாங்க. இந்த ஸ்டேட் ஹைவேவும் வந்து 200 ஃபீட்டாக மாற்றுறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வர்த்தகம் நடக்க போகுது இங்கே. அதனால தான் சொல்கிறோம் பொன்னேரி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கிறது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் இருக்குது. ஒரு 10 நிமிஷத்துலேயே வேலம்மாள் காலேஜ் இருக்குது, ஸ்ரீதேவி காலேஜ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்துல அதுவும் ஆன் ரோடு சைட்டுங்க இது. ஆன் ரோடு வந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தான். அதனால தான் வந்து சைட் பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். சைட்டில் நம்ம நிறைய அம்யூனிட்டிஸ் பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா தார் ரோடு போட்டிருக்காங்க. நல்ல பெரிய ரோடு, நல்லா வைடான ரோடுங்க. எல்லாமே 33 24 அந்த மாதிரி இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா வாட்டர் லைனு, இபி லைனு எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி தரோம். ஒரு இபி கனெக்ஷன் எடுக்கிறதுனாலே ஏகப்பட்ட செலவாகும். ஸோ கம்பெனி அதெல்லாம் பார்க்குறதில்ல. மக்களுக்காக ஃபுல் ஃபென்சிங் போட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக தான் நம்ம கொடுக்குறோம். அதுவும் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து லைஃப் டைம் பண்ணுறோம். நீங்கள் இப்போ வாங்கி போட்டு அடுத்தது வந்து இடத்த பார்க்கணுன்னா தேட வேண்டிய அவசியம் இருக்காது. எப்போவுமே உங்கள் சைட்டில் கல் இருக்கும். இதுதான் பக்கத்தில் இருக்கிற சத்யஜோதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இது சைட் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டிஸ் அடிக்கடிக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால் எதுவும் கவலைப்பட தேவையில்ல. சீக்கிரமாக இந்த மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு மேலே நம்பருக்கு.